உலகம் tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து அடிக்கடி ஹீட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான நிறைய இஷ்யூஸ் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் mobile ஆஃப் பண்ணி வச்சாலும் பேக்ரவுண்டில் ஒரு சில ஆப் வந்து ரன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் உங்கள் வந்து சிபியூ வந்து அளவுக்கு அதிகமான அந்த ப்ராசஸ் பண்ணுறதுனால அது வந்து ஹீட்டை ஹீட் இஷ்யூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்காக தான் ப்ளே ஸ்டோர்லேருந்து ஒரு சில ஆப் நம்ம பார்க்க போகிறோம். ப்ளே ஸ்டோரில் ஃபஸ்ட் ஆப் பார்த்தீங்கன்னா கூலிங் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட மெயின் பர்பஸை பார்த்தீங்கன்னா வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்க ஆப்ஸ் வந்து அடிக்கடி வந்து ஆப்டிமைஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் வந்து அதிகமான heating issues ஏற்படுறதை வந்து இது தடுக்குது. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் இருக்க மாதிரி அந்த லோகோ பார்த்துக்கோங்க. ஸோ இது மாதிரி இதுதான் ஒரிஜினல் ஆப்புன்ட்டும் சொல்லலாம். ஏன்னா வந்து இது மாதிரி நிறைய டூப்ளிகேட் ஆப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதுனால இந்த ஆப்ஸ் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இது நல்லா வந்து ரேட்டிங் உள்ள ஒரு ஆப்பும் கூட. ஸோ பார்த்தீங்கன்னா ரேட்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்முடைய இப்போ நார்மல் டெம்பரேச்சர் என்னவோ, நம்முடைய ரூம் டெம்பரேச்சராக கூட இருக்கலாம், அதில் டெம்பரேச்சர் வந்து இப்போ நார்மல் டெம்பரேச்சர் என்ன இருக்கோ அதை வந்து நம்மளுக்கு வந்து காட்டிடும். ஸோ அதே டெம்பரேச்சர் தானே இப்போ நம்ம mobile ஒரு சில ஹீட்டிங்காகவும் இருக்கும், ப்ளஸ் வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சர் இது ரெண்டுத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அது இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இருக்குது. அது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிடெக்ட் ஓவர் heating ஆப்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா உள்ளே போய்ட்டு ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்கள் ஃபோனை ஸ்கேன் பண்ண ஆரம்பிச்சுட்டு என்ன பண்ணோம்னா உங்களை வந்து அதிகமான heating issues காரணமான அந்த ஆப்பு பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்க ஆப் வந்து அதை என்ன பண்ணிவிடும், க்ளோஸ் பண்ணிவிட்டு உங்கள் மொபைலை வந்து ஆப்டிமைஸ் பண்ணிவிடும். இப்போ மறுபடியும் இன்னொரு டைம் வந்து ஆப்டிமைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்னொரு டைம் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு மறுபடியும் டிடெக்ட் ஓவர் heating ஆப்ஸ் நம்ம வந்து செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் கொடுக்கும்போது என்ன பண்ணிவிடும், ஏதாவது ஓவர் heating வேறு ஏதாவது ஆப்ஸ் இருந்தாலும் வந்து பார்த்துட்டு வந்து ஆப்டிமைஸ் பண்ணிவிடும். அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் உங்கள் mobile வந்து ஆஃப் பண்ணி வச்சுருங்க. ஆஃப் பண்ணி வச்சுட்டு பிறகு நீங்கள் mobile மறுபடியும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட mobile வந்து பார்த்தீங்கன்னா heating heating வந்து பெரும்பாலும் குறைஞ்சிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆப்புக்கு போவோம். அடுத்த ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஹைபர்னேஷன் மேனேஜர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஹை ஹைபர்னேஷன் மேனேஜர் இந்த ஆப்பு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நிறைய மொபைலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாதுங்க. அதுவும் சொல்லிடுறேன், பெரும்பாலான மொபைலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணதில்ல, ஒரு சில மொபைலுக்கு மட்டும் இது சப்போர்ட் பண்ணுது. இது உங்கள் மொபைலை சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அது பெரும்பாலும் ஓரளவுக்கு நல்லதாக நல்லாவே ஒர்க் பண்ணும். ஸோ உங்கள் mobile வந்து பெரும்பாலான இஷ்யூஸ் வந்து இதுவே வந்து தடுத்துரும். இது ரேட்டிங் பார்த்தீங்கன்னா பெருமளவுக்கு ரொம்ப ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்ல ரேட்டிங் உள்ள ஆப்பும் கூட. இது ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் போய்ட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் அக்செப்ட் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க.
இது வந்து டவுன்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் கூட பிடிக்காது. இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா one point three seven M B தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நான் சொன்ன மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரினா பெரும்பாலான மொபைலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாத, ஒரு சில மொபைலுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணும் அப்படின்ட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இது செட்டிங்ஸில் போனீங்கன்னா செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான mobile ஆப்ஸ் வந்து பேக்ரவுண்டில் ரன் ஆகிட்டு இருக்க ஆப்ஸ் வந்து அதிகமாக ப்ராசஸ் பண்ணுற அந்த ஆப்ஸ் எல்லாம் வந்து இது ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டும். டிஸ்பிளே பண்ணி காட்டுற அந்த ஆப் வந்து பேக்ரவுண்டில் வந்து மோஸ்ட்லி ரன் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்மளுக்கு தேவையில்லாத ஆப்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஹைபர்னேட் பண்ணி வச்சிடலாம். இப்படி வந்து ஹைபர்னேட் பண்ணி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த அந்த ஆப்ஸ் வந்து பெரும்பாலும் பேக்ரவுண்டில் ரன் ஆகிறது வந்து தடுக்கும். நம்மளுக்கு தேவையான ஆப்ஸ் மட்டும் நம்ம ஹைபர்னேட் பண்ணாமல் மற்ற ஆப்ஸில் வந்து நம்ம ஹைபர்னேட் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்படி ஹைபர்னேட் பண்ணி வைக்கிறது மூலயமா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்கா பேக்ரவுண்டில் வந்து அதிகமாக ப்ராசஸ் ஆகிற அந்த ஆப் வந்து டவுன்லோ ரன் ஆகாது, ப்ராசஸ் ஆகாத சிபியூக்கு அந்த முக்கியமான ஆப்ஸ் மட்டும் வந்து சிபியூக்கு வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது மூலிமா என்ன ஆகுதுன்னா பேட்டரி சேவிங்ஸ் மட்டும் இல்லாமல் mobile வந்து ஹீட் ஆகிறது வந்து பெரும்பாலும் வந்து தடுக்கும். மேலே பார்த்தீங்கன்னா அந்த சிபியூ ஹைபர்னேஷன் வந்து முன்னாடி இருந்ததுக்கும் அதை ஆன் பண்ணி வச்சுட்டு பிறகு வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் காட்டும். ஸோ இந்த ரெண்டு ஆப்பும் பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு தெரிய வரது என்னென்னா பெரும்பாலும் பேட்டரி இஷ்யூஸை தடுக்கலாம், ப்ளஸ் வந்து உங்களுக்கு சிபியூ ப்ராசஸ் சிபியூ வந்து அதிகமாக ப்ராசஸ் பண்ணுறதையும் உங்களுக்கு தடுக்க முடியும். ஸோ அதனால் உங்கள் mobile வந்து ரொம்ப வேகமாகவும் இருக்கும், heating issues பெரும்பாலும் தடுக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் டெக் மேகசினுக்கு போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் புதிய ஆப்போட புதிய வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.